அதனால் அதை செய்தார்கள். அனைவரும் இதை பார்த்ததும் அது அங்கே எல்லார்ட்டையும் அதுதான் விளக்குவார். இதெல்லாம் வந்து சாத்த கடவுளுடைய குடும்பம் இருக்கிறது, குடும்பம் இல்லை என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சாத்தான் இது போன்று வந்து இந்த பெண் இந்த முடிவுக்கு வரக்கூடாது என்பதற்காக தான் 18 ஆண்டுகள் நோயை கொடுத்தார். இப்பொழுது நான் விடுவித்திருப்பதால் இந்த பெண் இப்பொழுது கடவுள் குடும்பத்தில் சேர்ந்து விட்டார் என்று சொன்னதும் அதை கேட்கும் மக்கள் என்ன செய்வார்கள்? அப்போ எங்கள் கடவுள் குடும்பம் வேணாம் சொல்லுவாங்க. அப்போ எங்களுக்கும் அதில் வந்து பங்கு கொடுங்கள், நாங்களும் அந்த கடவுள் குடும்பத்தில் சேர வேண்டும் என்று கேட்பதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. சரியா? திரண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல்கள் அனைத்தையும் குறித்து, அந்த குறித்துனா அதுக்குரிய விவரங்களை சொன்னதும் மகிழ்ச்சி அடைந்தனர். சரியா? அதான் அந்த மாட்சிக்குரிய செயல்கள் என்று சொன்னதும் மகிழ்ச்சி அடைந்தனர் என்றால் அவர்களும் அவர்களுடைய விருப்பத்தை தெரியப்படுத்தியிருப்பார்கள், தெரியப்படுத்தினார்கள் என்பதுதான் அதனுடைய உட்பொருள். எனவே முதல் வாசகத்தில் பவுலடியார் கூறுவதை பார்ப்போம். எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் 4வது அதிகாரம், அதாவது 4வது அதிகாரம் 32 முதல் 5வது அதிகாரம் 8 வரை உள்ள வசனம் என்னென்றால், ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். சரியா? இதெல்லாம் நாம் செய்தால் என்ன நடக்கும்? ஆகவே நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரை போல் ஆகுங்கள். இதுதான் அங்க பிரச்சனை வருது. பிரிவினை வர்றது என்னன்னா, இந்த கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகள் என்ற அந்த வார்த்தையில இது நாம் உண்மையிலேயே கடவுள் அந்த தன் குடும்பத்தை உருவாக்குகிறார் என்று கத்தோலிக்க திருச்சபை நம்புகிறது. இல்ல இல்ல, சும்மா நம்ம ஆறுதலுக்காக நம்மளை பிள்ளைன்னு சொல்றாரு, அதெல்லாம் அப்படி மாற முடியாதுன்னு சொல்றதுதான் மற்ற சபைகள், மற்ற கிறிஸ்தவ சபைகள் இதை நம்புவதில்லை. இதை நம்பாத போது அவர்கள் எதை பார்க்கிறார்கள்? அதில் உள்ள அறநெறியை பார்க்கிறார்கள். என்ன அறநெறி? நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை என்பது உண்மையான நன்மை எது என்றால், ஒருவரை கடவுளின் குடும்பத்தில் சேர்த்து விடுவதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய உண்மையான நன்மை. சரியா? கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவர் ஒருவரை மன்னியுங்கள். அப்ப நாம் மற்றவர்களை மன்னியாது இருப்போம் என்றால் என்ன நடக்கும் என்றால், நாம் கடவுளின் குடும்பத்தை மறந்து விடுவோம். நமக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அந்த பழி வாங்கும் உணர்வு இருக்கிறது அல்லவா, மன்னிக்க கூடாது என்ற உணர்வு நம்மை பழி வாங்குதலுக்கு அழைத்து செல்லும் பொழுது நாம் அதிலேயே உழன்று கொண்டிருப்போமே தவிர கடவுளை குறித்து சிந்திக்க மாட்டோம். அதனால் நாம் மன்னித்து வாழ வேண்டும். மன்னித்தது போலனா கிவ் அண்ட் டேக் கிடையாது. நம்ம பரலோகத்தில் இருக்கிறவங்க பிதா ஜெபம் சொல்லும் போது நான் மற்றவர்கள் எனக்கு செய்த குற்றங்களை மன்னித்தது போல நீங்களும் என்னோட உள்ள குற்றங்களை மன்னியும் என்று கேட்கிறார்கள் அல்லவா?
ம்.
அது போன்றது கிடையாது. அது give and take கிடையாது.
அப்புறம்
நான் இதை செய்கிறேன், அதனால் எனக்கு இதை செய்யுங்கள் என்று கேட்பது கிடையாது. ஏனென்றால் அது குற்றங்களை மன்னிக்கும் செயல் அல்ல. கடவுள் மீட்பு என்பது, மீட்பு கொடுக்கும் செயல் என்பது நம்முடைய குற்றங்களை மன்னிக்கும் செயல் என்பது கிடையாது. இதுதான் மற்ற சபைகள் நம்புகிறார்கள். குற்றங்களை மன்னிப்பதுதான் மீட்பு என்று நம்புகிறார்கள். நம் குற்றங்களை மன்னிக்கும் செயலை அவர் செய்யவில்லை. மாறாக நமக்கு உறவு கொடுத்து விடுவதால் நம் குற்றங்களுக்கு நாம் தண்டனை பெறாதவராக மாறிவிடுகிறோம். அதனால் அங்கே தண்டனை பெறாத நிலை வருவதால் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று அவர் கூறுகிறது என்ற எப்பொழுது என்றால், ஒருவர் அந்த உறவை பெற்றுவிட்டார் என்று சொல்வதை தான் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்கிறார்.
ம். ம்.
இவருக்கு உறவு கொடுக்கும் அதிகாரம் இருக்கிறது, ஆனால் மன்னிக்கும் அதிகாரம் இவரிடம் இருக்கிறதா என்றால் இல்லை என்பதுதான் நீதி. என்ன இல்லை என்றால், நான் ஒருத்தரை பலான்னு அரைஞ்சிடறேன், அதுக்கு யாரை வாங்கினவன் மன்னிக்கணுமா, இல்லை இன்னொருத்தன் மன்னிக்கணுமா? மோடிஜி மன்னிக்கணுமா, நான் அரைஞ்சவன் மன்னிக்கணுமா? எது உண்மையான மன்னிப்பு? நான் நீதிபதிகிட்ட போய் 50 ரூபா பணம் கொடுத்துட்டதுனால நீதிபதி என்னை மன்னித்து விடுகிறார் என்றால் அது நீதி ஆகுமா?
இதெல்லாம்.
சரியா? என்னை மன்னிக்க வேண்டியவர் யார் என்றால் என்னிடம் அறை வாங்கியவர் தான் என்னை மன்னிக்க வேண்டும். நான் அவனுக்காக எதிராக பாவம் செஞ்சுட்டு போய் கடவுள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிச்சிட்டேன்னா அது நீதி எப்படி ஆகும்? நீதி ஆகாது. அதனால் அது இந்த மாதிரி பாலிசி கிடையாது. எந்த மாதிரி நீங்கள் மன்னித்து பிறரை மன்னிக்கும் பொழுது உங்கள் பாவம் மன்னிக்கப்படும். சரியா? கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள் என்பது இந்த நிலைதான். எந்த நிலை? இப்பொழுது இயேசு எப்படி அந்த பெண்ணை விடுவித்தாரோ, அந்த பெண்ணுக்கு இரக்கம் காட்டி அந்த பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு தந்தாரோ, அதுபோன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எதிராக பாவம் செய்கிறவர்களுக்கோ கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்கு வாய்ப்பை பெற்றுத்தர வேண்டும். அதுதான் மன்னிப்பு. மன்னிப்பு என்றால் அவரை மன்னிப்பது என்பது அவருக்கு நாம் உதவ வேண்டும். என்ன உதவ வேண்டும்? கடவுளின் குடும்பத்தில் சேர உதவ வேண்டும். எப்படி உதவ வேண்டும்? மறுகண்ணத்தை காட்டுங்கள். மறுகண்ணத்தை காட்டும் பொழுது என்ன நடக்கும்? ஏன் இவர் மறுகண்ணத்தை காட்டுகிறார் என்று அவன் சிந்திப்பான். அவன் சிந்திக்கும் பொழுது என்ன தெரிய வரும்? இவன் கிறிஸ்துவை கடைபிடித்து வாழ்வதால், கிறிஸ்தவனாக இருப்பதால், அது கத்தோலிக்கனாக நற்கருணை ஆண்டவரை நம்பி இருப்பதால் இவன் நம்மிடம் கோபித்துக் கொள்ளவில்லை என்பதை பார்ப்பான். அப்பொழுது என்ன நடக்கும்? அங்கே நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. இந்த உண்மை ஏன் இவன் நம்மை இது பண்ணுகிறான்னா, கடவுளின் குடும்பத்தில் சேர்வதற்காக, நம்மையும் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்பதற்காக. பழி வாங்க வேண்டிய அவன் என்னை பழி வாங்காமல் விட்டு விட்டான் என்பது அவனுக்கு புரியும்.
அப்பொழுது அவனும் வந்து சேருவான். அதுதான் ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுதல். அவர் குற்றங்களை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நாம் அவரிடம் பரிவு காட்டுகிறோம். இந்த பரிவுதான் கடவுளும் நம் மீது காட்டுகிறார். நாம் கடவுளுக்கு எதிராக நாம் பாவம் செய்து விட்டோம். அது இருந்தாலும் அதை பார்க்காமல் நமக்கு உறவு தர தயாராக இருக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது நாமும் பிறருக்கு அந்த உறவை, அதாவது நம்முடைய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பழி வாங்குவதற்கும் தண்டிப்பதற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. நீங்களும் அவர்களோடு ஒரு உறவில் வாழ்ந்து விடுங்கள். உறவுதான் முக்கியம் என்பதற்காக அவர் இதை சொல்கிறார். ஆகவே நீங்கள் கடவுளின் அன்பார்ந்த பிள்ளைகளாய் அவரை போல் ஆகுங்கள். அதான் உறவு. உறவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது. பழி வாங்கும் பொழுது அங்கே உறவு முறிந்து விடுகிறது. கடவுள் எப்படி உங்களிடம் ஒரு உறவு வைத்திருக்கிறாரோ அதுபோன்று நீங்களும் மற்றவர்களிடம் உறவு வைத்து வாழ வேண்டும். உறவுடன் வாழ வேண்டும். உறவு நிலை வாழ்வு என்று மைய கருத்து இருந்த பொழுது அன்றைய அந்த அருட்தந்தை அவர்கள் இதை தான் சொல்ல வந்தார்கள் தன்னுடைய மறை உரையில். அவர் இந்த உறவு, ஒருவருக்கொருவர் உறவோடு வாழ வேண்டும் என்பதை உறவு நிலை வாழ்வு என்று சொன்னார். ஆனால் நாம் அதை குடும்ப உறவு என்று சொன்னோம். அதனால் இங்கே உலகத்தில் உறவோடு வாழ்ந்தால் மட்டும் போதாது. இந்த நிலையை அடைந்து நாம் கடவுளின் உறவை பெற வேண்டும். அங்கேதான் நிறைவு இருக்கிறது, அதுதான் இலக்காக இருக்கிறது. அதனால் அதை மாற்றி சொன்னோம் அன்று. கிறிஸ்து உங்களுக்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்கள். என்ன அன்பு கூர்ந்தார் என்றால் இந்த உறவுதான். அவர் காட்டிய அன்பு என்பது நமக்கு அவர் உறவு கொடுக்கிறார். சரியா? பலியாக மாறி, காணிக்கையாகவும் பலியாகவும் மாறி என்ன செய்தார்? பலியாக மாறினார் என்றால் என்ன அர்த்தம்? பலினா ஏதோ கடவுள் கேட்கறதுக்கு ஒரு பரிகாரமாக ஒரு ரூபா கொடுக்கிறது போல தன்னை பலியாக கொடுத்து நம்மை மீட்கவில்லை. தன்னையே பலியாக்கினார் என்றால் அவ்வளவு துன்ப துயரம் அடைந்தார் அல்லவா? அந்த துன்ப துயரமும் எதற்காக அடைந்தார் என்றால் நம்மிடம் ஒரு உறவு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அதை ஏற்றுக்கொள்கிறார். அதை மனதார ஏற்றுக்கொள்ளும் போது அந்த நபர் தன்னையே பலியாக கொடுக்கிறார் என்று பொருள். இந்த ஆடு வெட்டும் பொழுது அந்த ஆட்டுக்கிட்ட அனுமதி கேட்கிறாங்க இல்லையா? ஜோக்குக்கு எடுத்திருந்தாங்கல்ல, வடிவேல் தானே, தண்ணியை தெளிச்சு தலையாட்டுச்சுன்னா தான் வெட்டணும் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க இல்லையா?
ஆமா, தனிச்சு
அது போன்று அந்த காணிக்கை பொருள் அந்த பலி, தன்னை பலியாக கொடுக்கிறேன் என்று அந்த காணிக்கை கொடுக்கும் நபரே சொல்ல வேண்டும், பலியிடப்படும் நபரே சொல்ல வேண்டும். அதனால்தான் அந்த ஆட்டிடம் கூட அனுமதி கேட்கிறார்கள். அது தலையாட்டிச்சுன்னா வெட்டிடுவாங்க, ஏன்னா அது ஒத்துக்கிச்சு பலியாக கொடுக்கறதுக்கு. அது போன்றுதான் இயேசு அவர் தன்னையே காணிக்கையாக கொடுத்தார். எதற்காக? நான் இப்படி செய்வதால் மனிதனுக்கு உறவு நிலை கிடைக்கும் என்றால் நான் தாராளமாக என்னுடைய உயிரை கொடுக்க தயார் என்று தன்னையே சிலுவையில் கடவுளுக்கு காணிக்கையாக கொடுத்தார். அதனால் நமக்கு உறவு கிடைத்தது. உறவு கிடைத்ததால் நம் பாவங்கள் பார்க்கப்படாத நிலைக்கு சென்று விட்டன இல்லையா? அதனால் கிறிஸ்து உங்களுக்காக, உங்களுக்காகனா அந்த உறவு கொடுப்பதற்காக, உங்களுக்காகனா என்ன அர்த்தம்?
ம்.
நமக்கெல்லாம் உறவு கொடுக்க வேண்டும் என்பதற்காக தம்மை நறுமணம் வீசும் பலியும் காணிக்கையுமாக.
ம்.
ஒரு காணிக்கை பொருள் எப்படி இருக்க வேண்டும், பலி பொருள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த காலத்துல நறுமணம் வீசக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று அங்கே ஒரு பழக்கம் இருந்ததால் அந்த தூவங்கள்லாம் போட்டிருந்தார்கள் அல்லவா?
ம்.
அது போன்ற ஒரு நல்ல ஒரு காணிக்கை பொருளாக தன்னை மாற்றி கொடுத்தார் இந்த சிலுவையில். கடவுளிடம் ஒப்படைத்து உங்களிடம் அன்பு கூர்ந்தது போல, அன்பு கூறுவதுதான் அந்த உறவுக்காக அவர் இவ்வளவு செய்வது என்பது அன்பு. நீங்களும் அன்பு கொண்டு வாழுங்க. அது போல நீங்களும் அடுத்தவரிடம் அந்த உறவை தேடி வாழ வேண்டும். அன்பு கூறுதல் என்றால் ஏதோ 10 ரூபாய்க்கு வாங்கி ஜாமான் கொடுக்கறது பேர் அன்பு இல்லை. உறவு முறிந்து கொள்ளாத நிலையில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய உறவை அவர் முறித்து கொள்ளாத நிலையில் நம்மை வைத்திருப்பார். உறவு தேடுபவர்களை தான் ஆண்டவர் தேடுகிறார். அதுதான் நீங்க மறைமுகமாக சொல்கிறார்கள். அதனால் இந்த உறவு தேடாதவர்கள் யார், யாரெல்லாம் உறவை முறித்து கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அடுத்து பட்டியலிடுகிறார். பரத்தமை, அனைத்து ஒழுக்கக்கேடுகள், பேராசை ஆகியவற்றின் பெயர் கூட உங்களிடையே சொல்லப்படலாகாது, இல்லையா? இதெல்லாம் நம்முடைய உறவை முறித்துவிடும். இதுவே இறை மக்களுக்கு ஏற்ற நடத்தை. இறை மக்கள்னா கடவுளுடைய பிள்ளைகள். இறை மக்கள்னா இங்கே சொல்ற அந்த பங்கு மக்கள் இல்லை, என் அன்பார்ந்த இறை மக்களே என்று ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை சொல்வார்கள் மறை உரையில் குருக்கள். அந்த இறை மக்களுடைய உண்மையான பொருள் என்ன என்றால் கடவுளுடைய அன்பார்ந்த பிள்ளைகளே என்று பொருள். அவர்கள் அந்த பொருள் சொல்வதில்லை, ஆனால் அந்த பொருள்தான் விவிலியத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அதனால் நாம் அதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த குருவானவர் அந்த நோக்கத்தில் நம்மை அன்பார்ந்த பிள்ளைகளே என்று அழைப்பவர்கள் அல்ல. அன்பார்ந்த இறை மக்களே என்று அழைக்கக்கூடியவர்கள் அந்த நோக்கத்தில் அழைக்கல. அவர்களே அதை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள். அநேகர் எதை நம்பாதவர்களாக? கடவுளின் குடும்பத்தை நம்பாதவர்களாக இருக்கிறார்கள், இல்லையா?
ம்.
இருந்தாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இருந்தாலும் நம்ம அந்த பொருள் எடுக்காமல் விவிலியம் கூறும் பொருள் என்பது என்னன்னா கடவுளின் குடும்பத்தை சேர்ந்தவர்களே அப்படின்னு அர்த்தம். இதுவே கடவுளின் குடும்பத்திற்கு ஏற்ற நடத்தை. அவ்வாறே வெட்க கெட்ட செயல், மடத்தனமான பேச்சு, பகடி பண்ணுதல் ஆகியவை தகாதவை. நன்றி செலுத்தலே தகும். சரியா? இது இரண்டு வகைப்படும். ஒன்று மண்ணுலக பொருள், ஒன்று விண்ணுலக பொருள். வெட்க கெட்ட செயல், வெட்கங்கெட்ட செயல் விண்ணுலகத்தில் என்ன என்றால் கடவுளின் குடும்பம் இல்லை என்று சொல்லிவிட்டு நற்கருணைக்கு எதிராக செயல்படும் செயலே வெட்கம் கெட்ட செயல். கடவுளின் குடும்பத்தில் சேராதீர்கள் என்று கடவுளுக்கு எதிராக செயல்படுகிறது வெட்கங்கெட்ட செயல். மடத்தனமான பேச்சு. மடத்தனமான பேச்சு என்றால் என்ன? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இயேசுவின் பெயரை துதித்து கொண்டிருந்தால் நமக்கு மீட்பு கிடைக்கும். இது மடத்தனமான பேச்சு. ஒருவருடைய பெயரை சொல்லிக் கொண்டிருந்தால் ஒருவருக்கு மீட்பு கிடைக்குமா? கிடைக்கக்கூடாது. நீதி அதில் இல்லை. ஒரு பேரில் எப்படி நீ ஒருத்தன் பேரை சொல்லாதனால அவனுக்கு உடனே நரகமா? இல்லை. இதெல்லாம் கடவுளை மடத்தனத்திற்கு மடத்தனம் செய்கிறவர் என்று மனிதன் சுட்டி காட்டும் செயலாக இருக்கிறது. எனவே மடத்தனமான பேச்சு யார் பேசுகிறார்கள் என்றால், இந்த போன்ற நம்பிக்கை, இயேசுவின் பேரை சொன்னா அவனுக்கு மீட்பு, இயேசுவின் பேரை சொல்லலைன்னா அவனுக்கு நரகம். அது தப்பு, அது மடத்தனம். அப்ப எது புத்திசாலித்தனம்? உடன்படிக்கை மூலமாக மீட்பு. உடன்படிக்கை செய்வதால் நீதியின் அடிப்படையில் நமக்கு உறவு தருகிறார். உறவை கேட்பதால், உடன்படிக்கைனா கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும், அதான் நீதி. கேட்காதவனுக்கு கொடுக்க மாட்டேன், அதான் நீதி. அந்த நீதியை கடைபிடிக்கிறார். அதனால்தான் கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்கிறார். அதுதான் நீதி. நான் தேட மாட்டேன் ஆனால் கொடுக்கணும், நான் கேட்க மாட்டேன் கொடுக்கணும், நான் தட்ட மாட்டேன் ஆனால் திறக்கணும்னு சொன்னோம்னா அது அநீதி. அதனால் நாம் அந்த உறவை கேட்க வேண்டும். உறவு கேட்காதீர்கள் என்று சொன்னால் அது மடத்தனமான பேச்சு, பகடி பண்ணுதல். அது ஒரு விதத்தில் என்ன சொல்லலாம் என்றால், இந்த இதோடு ஒப்பிடலாம். இந்த போலியான வல்ல செயல்கள் செய்து நம்ம எல்லாம் திசை திருப்பி அழைக்கிறார்கள் அல்லவா அருங்கொடை இயக்கத்தினர்கள், அவர்கள்தான் விண்ணக பகடி பண்ணுகிறார்கள். ஆகியவை தகாதவை. நன்றி செலுத்துதலே தகும். என்ன நன்றின்னா திருப்பலி தான் நன்றி பலி. அந்த நன்றி பலி செலுத்தும் போது நாம் உடன்படிக்கை செய்து கொள்கிறோம். அதனால் அதுதான் தகுந்த செயல் என்று சொல்கிறார். ஏனெனில் பரத்தமையில் ஈடுபடுவோர், ஒழுக்கக்கேடாக நடப்போர், சிலை வழிபாடாகிய பேராசை கொண்டோர் போன்ற எவரும் கிறிஸ்துவுக்கும் கடவுளுக்கும் உரிய அரசில் உரிமை பேறு அடையார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். புரியுதா? சிலை வழிபாடு அழகா சொல்லியிருக்கிறேன். சிலை வழிபாடு ஆகிய பேராசை. அப்ப சிலை வழிபாடுனா அங்க ஏதோ ஒரு சிலை வச்சு வழிபட்டாதான் அது சிலை வழிபாடு என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பேராசை அதான் இப்ப நான் சொல்கிறோம், காஸ்பல் ஆஃப் ப்ராஸ்பரிட்டி. ப்ராஸ்பரிட்டியை தேடி அலைபவர்கள் பேராசை கொண்டவர்களா இல்லையா?